திருக்கணித பஞ்சாங்கம் மற்றும் வாக்கிய பஞ்சாங்கம் இவற்றில் எது சரி, எதை நான் பின்பற்ற வேண்டும் என்பதை விளக்க வேண்டுகிறேன் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் இதை ஏன் கேட்டிருக்கார் அப்படின்னு சொன்னா, சமீபத்தில் நிகழ்ந்த அந்த sanipeyarchi அப்படிங்கிறது ஒன்று நடந்தது இல்லையா? இந்த sanipeyarchi பற்றி பார்க்கும் பொழுது எல்லா மீடியாலையும் சரி சேனலெல்லாம் பார்த்தோம்னா sanipeyarchi என்பது அந்த இருபத்தி ஒன்பது மார்ச் அன்னைக்கு நடந்ததுன்னு சொல்லி அதற்குரிய பலன்களை எல்லாம் சொல்லி இருப்பார்கள். ஆனால் திருநள்ளாறு ஆலயத்திலிருந்து ஒரு சர்க்குலரானது எல்லோரிடத்திலும் பரப்பப்பட்டது. அந்த வாட்ஸ்அப் மூலியமா கூட எல்லாருக்குமே வந்திருக்கும். அதுல பார்த்தோம்னா, நாங்கள் இந்த வருடத்திலே sanipeyarchi பூஜைகளை செய்யவில்லை, நாங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுவதால் அதன்படி அடுத்த வருடத்தில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் தான் நாங்கள் அந்த பூஜைகளை மேற்கொள்ளப் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்க்குலர் வந்ததுனாலே எல்லோருக்குமே இது குறித்த ஒரு குழப்பமானது மனதிலே வந்து சேர்ந்து விட்டது. நாங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுவதா அல்லது திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றுவதா அப்படின்னு சொல்லி கேட்டா, இதில் அவரவர்கள் குடும்பத்தில் எது வழக்கமோ அதனை செய்ய வேண்டியது. ஒரு உதாரணத்திற்காக சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்காக நம்ம வந்து ஒரு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டே எடுத்துப்போமே. ஏன்னு கேட்டால் இந்த மருத்துவத்துறையும் ஜோதிடத்துறையும் நெருங்கிய சம்பந்தம் உடையதாக இருக்கிறது. ஒரு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துட்டா கூட எனக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லைன்னு வரும்பொழுது நம்ம அலோபதி மெடிசின் தான் சரி, ஆயுர்வேதிக் மெடிசின் தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு சில பேருக்கு அலோபதி மெடிசின் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். அதே மற்றும் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா அலோபதி மெடிசின்ங்கிறது ஆங்கில மருந்துங்கிறது உடம்புல வந்து வேறு விதமான அலர்ஜியை உண்டாக்கிவிடும். அவர்கள் என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்த்தா, எனக்கு ஆயுர்வேத மருத்துவம் தான் எனக்கு பலன் தரும் சொல்லிட்டு ஆயுர்வேதிக் மெடிசினை ஃபாலோ பண்றா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தா இல்லை எனக்கு சித்த மருத்துவம் தான் எனக்கு ஒத்து வருகிறதுன்னு போறா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா எனக்கு ஹோமியோபதி மெடிசின் தான் சரியா இருக்குன்னு ஃபாலோ பண்றா இல்லையா? ஆக எந்த மருத்துவத்தை பின்பற்றுவது என்பது அவரவருடைய உடல் வாகினை பொறுத்தது. அதே போலத்தான் பஞ்சாங்கம் என்று வரும்பொழுது அதிலே எஃபிமெரிஸ் பஞ்சாங்கம் என்பது உண்டு, திருக்கணித பஞ்சாங்கம் என்பது உண்டு, அதே மாதிரி வாக்கிய பஞ்சாங்க கணிதம் என்பது உண்டு. இவை அனைத்தையும் தாண்டி திருக்கணிதத்திலேயே நிறைய வகைகள்லாம் கூட இருக்கு, நிறைய வகைகளாக பிரிக்கிறார்கள். திருக்கணித பஞ்சாங்கமே பார்த்தா கூட ஒரு பஞ்சாங்கத்திற்கு மற்றொரு பஞ்சாங்கமானது வேறுபடுகிறது. ஏன் நம்முடைய மத்திய அரசாங்கம் வெளியிடக்கூடிய அந்த ராஷ்டிரிய பஞ்சாங்கம்னு சொல்லுவா. அந்த ராஷ்டிரிய பஞ்சாங்கம் என்பது சாயன முறையை பின்பற்றி போடப்படுகிறது. அவர்கள் அதற்கு விஞ்ஞானிகளினுடைய துணை கொண்டு, இஸ்ரோ முதலான அந்த விஞ்ஞானிகளினுடைய துணை கொண்டு அந்த சாயன முறைப்படி இருக்கக்கூடிய பஞ்சாங்கத்தினை கணக்கிட்டு நம்முடைய மத்திய அரசாங்கமே ராஷ்டிரிய பஞ்சாங்கம் என்கின்ற பெயரிலே அதனை வெளியிடுகிறது. அதனை பின்பற்றுபவர்களும் இருக்கத்தானே செய்கிறார்கள். இது வந்து இதுதான் சரி, இது தவறு என்று சொல்லவே முடியாது. உங்களுடைய குடும்பத்திலே பரம்பரை பரம்பரையாக நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றி வருகிறீர்களோ அதனையே தொடர்ந்து பின்பற்றி வர வேண்டியது. இதுல நிறைய ஜோதிடர்கள் எப்படி தெரியுமா சொல்லிட்டு இருப்பா, உங்களுடைய ஜாதக பலன்களை நீங்கள் ரிக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றி அதிலே அறிந்து கொள்ள வேண்டியது. நீங்க ஆலயத்திற்கு போய் பரிகாரம் பண்ணணும்னு சொன்னா அதற்கு வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்ற வேண்டியதுங்கிற மாதிரிலாம் சொல்லி இருப்பா. ஆனால் அது எல்லாவற்றையும் விட நமக்கு பிராக்டிக்கலா எது ஒத்து வர்றதுன்னு பார்த்துக்கணும். நம்ம பிராக்டிக்கலா நம்ம வீட்டில் பரம்பரை பரம்பரையா இந்த பஞ்சாங்கத்தை தான் பின்பற்றி இருக்கிறார்கள்னு சொன்னா அதே பஞ்சாங்கத்தை பின்பற்ற வேண்டியது. எப்படியான பஞ்சாங்கங்களாக இருந்தாலும் சரி, எந்த முறையை பின்பற்றக்கூடிய பஞ்சாங்கங்களாக இருந்தாலும் அந்த கிரகண காலம்னு ஒண்ணு போடுறா இல்லையா, அதில் இவர்கள் அனைவருமே ஒன்றுபட்டு விடுகிறார்கள். இந்த நேரத்துல தான் கிரகணம் பிடிக்குது, இந்த நேரத்துல கிரகணம் விடுறதுன்னு சொல்றா இல்லையா, இதிலே எல்லா பஞ்சாங்கங்களும் ஒரே மாதிரியான விஷயத்தை தான் சொல்கின்றன. இந்த நாள்ல கிரகணம்னு சொன்னா அது எந்த பஞ்சாங்கமாக இருந்தாலும், அது வாக்கிய பஞ்சாங்கமாக இருந்தாலும் சரி, திருக்கணித பஞ்சாங்கமாக இருந்தாலும் சரி, அந்த நாளிலே கிரகணம் என்று சொல்லி இருந்தால் கண்டிப்பாக அந்த நாளிலே கிரகணம் என்பது உண்டாகிறது. இப்படி யோசிச்சு பாருங்களேன், பெயர்ச்சியிலெல்லாம் வித்தியாசப்படக்கூடிய அந்த பஞ்சாங்கங்கள், சனி பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், இதிலே தேதிகளிலே வித்தியாசப்பட்டால் கூட நம்ம கிரகணம்ங்கிறத எதை வச்சு தீர்மானிக்கிறோம்? இந்த ராகு கேத்துக்களினுடைய பெயர்ச்சியை வைத்துத்தானே. ராகுவும் சூரியனும் ஒன்றாக இணைந்து, சந்திரனும் கேத்துவும் ஒன்றாக இணைந்திருந்தால் அந்த தேதியிலே சந்திர கிரகணம்னு சொல்றா இல்லையா. ஆக எந்த பஞ்சாங்கமாக இருந்தாலும் அந்த கிரகண காலம் வரும் பொழுது அதனை அந்த கரெக்ஷனுக்குள்ள கொண்டு வந்துடுறா அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஆக அவர்கள் எந்த முறையை பின்பற்றினாலும் அந்த தீர்வு அப்படிங்கிறது, அதற்கான பலன் என்பது ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆக உங்களுக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பரம்பரையிலே உங்களுடைய முன்னோர்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றினார்களோ அதையே நீங்களும் பின்பற்றி வர வேண்டியது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.